இந்த மனவிழா நிகழ்ச்சிகளை நானும் பங்கேற்று மனவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மனக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களுக்கு மணமக்களுடைய பெற்றோர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு குறிப்பாக இந்த திருமணத்திற்கு கட்டாயம் வந்துட வேண்டும் என்று நம்முடைய சேகர்பாபு அவர்கள் என்னை வலியுறுத்தி வற்புறுத்தி இதில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தியிருந்தமைக்காக தந்தமைக்காக நான் முதலில் அனைவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சேகர் பாபு அவர்களே சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் மாண்புமிகு திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜோசப் சாமுவேல் அவர்களை பரந்தாமன் அவர்களை தாயகம் கவி அவர்களை தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கினுடைய தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களை சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளை மாமன்ற உறுப்பினர்களை வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களே மணமக்களுடைய பெற்றோர்களே உற்றார் உறவினர்களே நண்பர்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடம்பிருக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நம்முடைய அருமை சகோதரர் பிகே மூர்த்தி அவர்களை பற்றி வாழ்த்தி உரையாற்றி இருக்கக்கூடிய அனைவரும் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மூர்த்தி அவர்கள் இளைஞரணிகளை தன்னை ஒப்படைத்துக் கொண்டு கழகத்தினுடைய பணியை ஆற்ற தொடங்கி அதற்கு பின்னால் அம்பத்தூர் நகராட்சியினுடைய வட்ட செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி மூன்று முறை மாவட்ட கழக பிரதிநிதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்பத்தூர் பகுதியில் மாமன்ற உறுப்பினராகவும் அவர் தேர்வு செய்யப்பட்டு அதேபோல் விசாகப்பட்டின பொறுப்புக்குழு உறுப்பினராகவும் இருந்து செயலாற்றி இன்றைக்கு எண்பதாவது வார்டு கவுன்சிலராக அம்பத்தூர் பகுதியினுடைய ஏழாவது மண்டல குழு தலைவராக அவர் சிறப்பாக இயக்கப் பணியை ஏக்கப்பணி மட்டுமில்லாமல் பொதுப்பணியை மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை மிக சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கிறார் அதே போல எப்படி மூர்த்தி அவர்கள் தன்னுடைய கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறாரோ அதே போல அவருடைய அருமை மகன் மணமகனாக விற்று இருக்கக்கூடிய அபிஷேக் மூர்த்தி அவர்கள் அவரும் மக்களுக்காக நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் வழக்கறிஞராக இன்றைக்கு தன்னுடைய கடமையை அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் ஆக மணமகன் வழக்கறிஞர் மணமகள் மனோதர்ஷினி ஒரு டாக்டர் ஒரு மருத்துவர் ஆக வழக்கறிஞருக்கு டாக்டருக்கு நான் அறிவுரைகளை ஆலோசனைகளை சொல்ல வேண்டிய அவசியமில்லை யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய பணி மணமகளாக இருக்கக்கூடிய மனோதர்ஷினி அவர்களுக்கு போல் ஒருவருக்கு ஏதாவது நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக வாதாடக்கூடிய போராடக்கூடிய இடத்திலிருந்து அந்த பணியை கூடியவர் நம்முடைய மணமகன் அபிஷேக் மூர்த்தி அவர்கள் ரெண்டு பேரும் பொருத்தமாகத்தான் சேர்ந்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லை இன்றைக்கு பிகே மூர்த்தி மட்டும் திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல அவர் சம்பந்தியாக இன்றைக்கு பெற்றிருக்கக்கூடிய மணிமாறன் மணமகளாக விற்று இருக்கக்கூடிய இந்திராவருடைய தந்தை மணிமாறன் அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பற்றுள்ளவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர் இன்னும் சொல்லணும்னா அவருடைய திருமணத்தை மணிமாறனுடைய திருமணத்தை எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மதுரையில் நான் போய் நடத்தி வச்சுட்டு வந்திருக்கிறேன் இப்போ மூர்த்தியினுடைய மகனுக்கு அதாவது மணிமாரனுடைய மகளுக்கு இன்றைக்கு நான் நடத்தி வைக்கிறேன் இந்த மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நான் தான் நடத்தி வைப்பேன் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய கொள்ளுப்பரங்கு பேச்சிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் நான் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு இதற்காக சொல் என்று சொன்னால் ஒரு குடும்பம் குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் குடும்பம் குடும்பம்னா ஒரு அரசியல் செய்வாங்க குடும்பம் குடும்பமாக இருக்கணும் குடும்பம் இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தை பத்தி கவலைப்படும் இது கழக குடும்பம் அண்ணா அவர்கள் கழகத்தில் இருக்கக்கூடிய தோடர்கள் அழைக்கிற போது தம்பி என்று அழைத்தார் அதைத் தொடர்ந்து நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய தோடர்களை பார்த்து உடன்பிறப்பு என்று அழைத்தார் அதில் தம்பி உண்டு தங்கை உண்டு அண்ணன் உண்டு அண்ணி உண்டு அக்கா உண்டு மச்சா உண்டு மாமா உண்டு மாமி உண்டு உடன்பிறப்பு என்று அழைத்தார் கழக கலைஞர் ஆக கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்குதான் திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துக்கூடாது இங்கே சொன்னாங்க அண்மையில் பெய்த மழை கிட்டத்தட்ட நாற்பத்தேழு வருஷமாக பார்க்க முடியாத வரலாற்றை பார்க்க முடியாத அளவிற்கு பெய்த மழை அந்த மழை வருவதற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு எச்சரிக்கை செய்தார்கள் ஆனால் எச்சரிக்கை செய்தவர்கள் கூட இவ்வளவு பெரிய மழை வரும் என்று எச்சரிக்கை செய்யல மழை கனத்த மழை பெருமழை காற்றோடு மழை புயல் காற்றோடு மழை இப்படித்தான் எச்சரிக்கை சொன்னாங்க ஆனா இவ்வளவு பெரிய வெள்ளம் வரும் ஒரு நாள் முழுக்க விடாமல் மழை பெய்யும் என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யல ஆனால் எச்சரிக்கை செய்ததெல்லாம் மீறி இதுவரை நாற்பத்தேழு ஏழு வருஷத்தில் பார்க்காத ஒரு மழையை நம்ம பார்த்தோம் எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்று சொன்னாலும் சரி மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி நாம் பல முறை ஆட்சியில் இருந்திருக்கிறோம் ஆட்சியில் இருந்த போதும் பேரிடர்களை சந்தித்திருக்கிறோம் ஆட்சி இல்லாத நேரத்திலும் சந்திச்சிருக்கோம் ஆட்சியில் இருக்கிற நேரத்திலேயாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் அந்த வசதிகள் அந்த மீட்பு செய்யல ஈடுபடக்கூடிய அந்த கருவிகள் அவைகளெல்லாம் நமக்கு சுலபமாக கிடைச்சிடும் அதை வச்சு நம்ம பயன்படுத்தி அந்த பணிகளை நிறைவேற்ற முடியும் ஆனால் ஆட்சி இல்லாத நேரத்தில் நாம் சந்தித்த பேரிடர் எப்படியெல்லாம் அந்த களத்தில் இறங்கணும் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க வேறு ஒன்று ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் கொரோனா என்கிற ஒரு கொடிய நோய் வந்துச்சு அந்த கொடிய நோய் வந்தப்போ எப்படியெல்லாம் சீரழிஞ்சோம் எவ்வளோ பேரை இழந்தோம் எப்படிப்பட்ட கொடுமைகளுக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டோம் பொருளாதாரம் எந்த அளவுக்கு சீர்குழந்து போச்சு வெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நில தொழிலுக்கு போக முடியல வேலைக்கு போக முடியல பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல கடைக்கு போய் உணவு கூட வாங்குவதற்கான அந்த வசதி கூட இல்லாத ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் அரசாங்கம் என்ன செய்யவில்லை என்ன செஞ்சுருக்கணும் அதை பற்றியெல்லாம் கூட நான் பேச விரும்புகிறேன் அது தேவையில்லை இப்போது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தப்போ ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அந்த ஒன்றிணைவு வா என்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அவளுக்கு உண்ண உணவு இருக்க இடம் உடுத்த உடை மருத்துவ வசதி தேடி தேடி போய் அவர்களை தொடர்பு கொண்டு நாம போய் நாம முன்கூட்டியே போய் தேடி தேடி போய் அவளுக்கு வேண்டிய வசதிகள் தான் செஞ்ச கட்சி தான் இன்றைக்கு கம்பீரமாக சொல்ல முடியும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு வெள்ளம் வந்துச்சு குறிப்பிட்டு பேசினாங்க அதனால் அதிக நான் பேச விரும்பல அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள் அப்போ எச்சரிக்கை விடப்படுகிறது செம்பரம்பா கேரி நிரம்பிடுச்சு செம்பரம்பாக்கு கேரிய நிரம்பி விடக்கூடாது அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை திறந்து அதை வெளியேற்றினால்தான் ஆபத்தை தடுக்க முடியும் வெள்ளத்தை தடுக்க முடியும் அதை திறந்து விடுவதற்கு அனுமதி வாங்கணும் யார் இடத்துல அரசு இடத்துல அரசு நடத்தக்கூடிய முதலமைச்சர் யார் ஜெயலலிதா அவர்கள் போய் அனுமதி கேட்பதற்கு கூட அதிகாரி பயந்தாங்க அப்படி ஒரு கொடுமையான நிலை அன்னைக்கு இருந்துச்சு அதிகாரிகள் போய் முதலமைச்சர் அனுமதி கேட்டு திறந்து கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்திருக்காது பல பேர் இழந்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் அன்றைக்கு நம்ம இழந்தோம் இன்னும் சிலது கணக்கே இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு ஆனால் அதை விட மோசமான நிலையில் வரலாறே பார்க்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில் செம்பரம்பா கை ஏரிய நிரம்பு விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை அங்க ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இப்போ வந்த வெள்ளம் இப்போ வந்த மழையில் அரசும் வரிஞ்சு கட்டிக்கொண்டு முனைப்போடு பல நலத்திட்ட உதவிகளை நிவாரணப் பணிகளை எப்படியெல்லாம் ஈடுபட்டது தெரியும் அதற்கு ஈடாக நிவாரணப் பணிகளை ஈடுபட்ட கட்சி ஒரே கட்சி எதுனா அது நம்ம கட்சி தான் எல்லா அமைச்சர்களும் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பயிற்சி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சார்ந்த தோழர்கள் அத்தனை பேரும் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் பகுதி செயலாளர்கள் அத்தனை பேரும் இருக்காங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நின்றாங்க கை கொடுத்தாங்க அதனால்தான் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது ஆனால் அன்னைக்கு அரசின் சார்பில் உதவி செய்கிறோன்னு சொல்லி அந்த உதவி எல்லாம் சில மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க வேனில் லாரியில் பஸ்ஸில் எல்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க அதில் அனுப்பிச்சி போது கூட ஸ்டிக்கரை ஒட்டி அம்மையா ஜெயலலிதாவுடைய படத்தை ஸ்டிக்கரை ஒட்டி அதிமுக அதிமுகன்னு சொல்லி ஒட்டி அனுப்பிச்சி வச்சாங்க ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் அவருக்கு துணை நின்ற ஒரு கட்சியாக துணை நின்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது ஆறாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பாக சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் முழுமையாக ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள் எங்கெங்கும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எப்படி எப்படி மகளிர் உரிமை தொகை தகுதி உள்ளவர் அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதை அறிவித்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ அதேபோல் இந்த ஆறாயிரம் ரூபாய் தகுதி ஒரு அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக வழங்கப்படும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி இப்போ கூட நான் சீக்கிரம் போகணும் காரணம் ஒன்றிய இருந்து ஒரு குழு வந்திருக்கு மூன்று நாட்களாக வெள்ள பாதிப்பு பகுதிகளெல்லாம் சுற்றி ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட மூன்று நாட்களாக ஆய்வு செய்த அதிகாரிகளும் கூட நீங்க பத்திரிகை படிச்சிருப்பீங்க டிவிலையும் பார்த்துருப்பீங்க இந்த வெள்ள சேதத்தை மிக சாமர்த்தியமாக தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கிறது என்று அதிகாரிகள் எங்கேருந்து தமிழ்நாட்டு அதிகாரிகளா ஒன்றியத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒன்றிய அரசோடு அரசியல் ரீதியாக ஆனால் அதையெல்லாம் மறந்து ஒன்றிய அரசியலிருந்து வந்து இங்கே ஆய்வு ஒரு அதிகாரி அத்தனை பேருமே அதை பணதார பாராட்டி இருக்கிறார்கள் செய்தியை பார்க்கிறோம் இப்போ இன்றோட முடிச்சுட்டு கடைசியா ஒரு பதினெண்ணேகால் மணிக்கு என்ன கோட்டையில் சந்திக்க வர இருக்கிறார்கள் அவர்களுடன் நானும் கலந்து பேச இருக்கிறேன் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு இல்லாத நேரத்திலும் சரி இப்போது ஆட்சியில் இருக்கிற நேரத்திலும் சரி எப்படி துணை நிற்கிறதோ அது தொடர்ந்து நிற்கும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைக்கு மனக்கோலம் மணக்கோலம் இருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள் வாழுங்கள்